இலகு வழியில் இங்கிலீஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலீஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் 10 பார்த்துடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க, தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice. வந்து படி. இது எப்படி ஆங்கிலத்தில் சொல்வோம்? Come and study. Come and study. Come and study. அப்போ வந்து விளையாடு. இது எப்படி சொல்லலாம்? Very good. Come and play. Come and play. Come and play. அப்படின்னா வந்து தயாராக. இது எப்படி சொல்வோம்? Well done, you got it. Come and get ready. Come and get ready. Come and get ready. இப்போ வந்து தூங்கு. இது எப்படி சொல்லலாம்? இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர். கதையை மாத்தாத, பேச்ச மாத்தாத. அதாவது சிலர் இருக்கிறாங்க, பேசிட்டு இருப்போம். அப்படி பேசிட்டு இருக்கைக்குள்ள நாம ஏதாவது ஒன்றை பற்றி கொஞ்சம் டீப்பா கேட்க போனா இல்ல விளக்கம் கேட்ட டக்குன்னு இன்னொரு கதைக்கு போயிடுவாங்க. அப்ப அவங்கள்ட்ட இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? Don't change the topic. Don't change the topic. Again, don't change the topic. அவ எப்ப பாரு பேச்ச மாத்திட்டே இருக்கிறா, அவளோட ஹேபிட்டே அதுதான். இது எப்படி ஆங்கிலத்துல சொல்வோம்? She always keeps changing the topic. Again, she always keeps changing the topic. அவன் என்ன தப்பா நினைச்சிட்டான், அதாவது பிள்ளையாக விளங்கி கொண்டான். இது எப்படி சொல்வோம்? He misunderstood me. He misunderstood me. Or he got me wrong. He got me wrong. என்ன தப்பாக எண்ணாத. Don't misunderstand me. Don't misunderstand me. Or don't get me wrong. Don't get me wrong. மறுபடியும் சொல்லி பார்ப்போமா? Don't misunderstand me or don't get me wrong.
என்ன புரிஞ்சுக்கவே மாட்டியா? இது எப்படி கேட்கலாம்? Can't you understand me? Can't you understand me? Again, can't you understand me? அவன் அதை யாரிடமும் சொல்ல மாட்டான் தானே? இது எப்படி ஆங்கிலத்தில் சொல்லலாம்? He won't tell it to anyone, will he? He won't tell it to anyone, will he? நீங்க யோசிக்கலாம், ஏன் இதை இப்படி கேட்க வேணும், ஆனா யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் தானே அப்படின்னு நினைக்கலாம். இப்ப உங்களுக்கு தெரியும், சில வேளையில நாம வந்து எங்களோட அபிப்பிராயத்தை சொல்ல மற்றவங்க எங்களை தப்பா நினைப்பாங்க. அப்ப அதற்கு பயந்து பொதுவாகவே நாங்க பழகி கொள்றோம் எப்படின்னு சொன்னா, எங்களோட ஒப்பீனியனை சொல்லி போட்டு உடனே அவங்களோட ஒப்பீனியனையும் கேட்டுடுறோம். நான் இப்படி நினைக்கிறேன், நீயும் அப்படியோ நினைக்கிற, அப்படித்தானே, அந்த மாதிரி ஒரு ஐடியா. அதனாலதான் இந்த டேக் கொஸ்டின்ஸே உருவாயிட்டுது. நாங்க தமிழ்ல தானே என்று கேட்கிறத விட வாக்கியத்தை பாசிட்டிவா சொன்னானே நெகட்டிவா சொன்னானே பின்னால டேக் கொஸ்டினை பொதுவா இல்லையாண்டு தான் கேட்போம். ஆனா அது இந்த சரியான தமிழ் வடிவம் வாக்கியம் பாசிட்டிவா இருக்கையில அந்த டேக் பார்ட் வந்து நெகட்டிவா இருக்கும் இல்லையாண்டு இருக்கணும். வாக்கியம் நெகட்டிவா இருக்கையில டேக் பார்ட் வந்து பாசிட்டிவா இருக்கணும், தானே என்றவாறு வரும். அதைத்தான் நாம் இப்போது உதாரணங்கள் மூலம் பார்க்கின்றோம். வாங்க பார்க்கலாம். அவள் என்னை பற்றி யாரிடமும் சொல்ல மாட்டாள் தானே? She won't tell about me to anyone, will she? She won't tell about me to anyone, will she? அப்போ அவர்கள் அங்கே போக மாட்டார்கள் தானே? இதை எப்படி கேட்கலாம்? They won't go there, will they? They won't go there, will they? என் கூட சேர்ந்து கேட்டு பாருங்க. They won't go there, will they? ரொம்ப ஈஸியா இருக்கு இல்லையா? தொடர்ந்து இதே மாதிரி உதாரணம் பார்ப்போமா? நீங்க சுனாமிய கண்டிப்பா பார்த்திருப்பீங்க இல்லையா? அதாவது 2000க்கு முற்பட்ட காலத்துல பிறந்தவங்க வளர்ந்தவங்களா இருந்து சுனாமிய கட்டாயம் பார்த்திருப்பாங்க. அப்ப அவங்கள்ட்ட இது மாதிரி கேட்டுக்கலாம். அதை எப்படி ஆங்கிலத்துல கேட்கலாம்? You must have seen tsunami, mustn't you? You must have seen tsunami, mustn't you? அதற்கு பிற்பட்ட காலத்தில் பிறந்தவர்கள் கூட அதை பற்றி நிச்சயம் கேள்விப்பட்டிருப்பாங்க. அப்ப அவங்கள பார்த்து எப்படி கேட்கலாம்? அவன் சுனாமியை பற்றி கேள்விப்பட்டிருப்பான் இல்லையா? இது எப்படி ஆங்கிலத்துல சொல்வோம்? He must have heard about tsunami, mustn't he?
He must have heard about tsunami, mustn't he? அப்படின்னு கேட்கலாம். அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதாவது சுகம் இல்லை. இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? She is not well. She is not well அப்படின்னு சொல்வோம். Not well என்பதை ஒரு சொல்லாக எப்படி சொல்லலாம்? Very good. Unwell. Unwell. She is unwell. She is unwell. என் மகனுக்கு உடம்பு சரியில்லை. இது எப்படி சொல்வோம்? My son is not well. My son is not well. அப்போ அம்மாக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூட்டி செல்லணும். இது எப்படி சொல்வோம்? My mom is unwell. I have to take her to hospital. My mom is unwell. I have to take her to hospital. Again, my mom is unwell. I have to take her to hospital. அவள் என்னை ஒரு முறை கூட அழைத்ததில்லை, ஏதாவது விசேடத்துக்கு. அப்போ இது எப்படி ஆங்கிலத்துல சொல்வோம்? She never invited me once. She never invited me once. அவள் என்னுடன் ஒரு முறை கூட வந்ததில்லை, என் கூட வெளியில வந்ததே இல்லை. She never accompanied me once. She never accompanied me once. Again, she never accompanied me once. நான் அவளை ஒரு முறை கூட சந்தித்ததில்லை. இது எப்படி சொல்வோம்? Very good. I never met you once. I never met you once. I never met you once. இது உனக்கு வேணுமா? Do you want this? Do you want this? இது உனக்கு வேண்டாமா? Don't you want this? Don't you want this? இதுவும் உனக்கு வேண்டாமா? இது எப்படி கேட்கலாம்? முதல்ல ஏதோண்ட காட்டி கேட்டிருக்கிறீங்க, வேணான்னு சொல்லிட்டாங்க. பிறகு இன்னொன்றை காட்டி இதுவும் உனக்கு வேண்டாமா அப்படின்னு கேட்குறீங்க. இது எப்படி கேட்போம்? Don't you want this either? Don't you want this either? இரண்டு பொருள்களையும் காட்டி இரண்டுமே உனக்கு வேண்டாமா, இவை இரண்டுமே உனக்கு வேண்டாமா, இது எப்படி கேட்கலாம்?
Do you want neither of these? Do you want neither of these? Again, do you want neither of these? இதுக்கு முன்னாடி என்ன செய்தாய்? What did you do before? What did you do before? இதற்கு முன்னாடி இதை எப்படி செய்தாய்? How did you do this before? How did you do this before? அப்போ இதுக்கு முன்னாடி இதை எப்போ செய்தாய்? இது எப்படி கேட்கலாம்? When did you do this before? When did you do this before? அவளுக்கு என்ன தெரியும்? What does she know? What does she know? அப்போ அவனுக்கு எப்படி தெரியும்? இது எப்படி கேட்கலாம்? Very good. How does he know? How does he know? எனக்கு எப்போ தெரியும்? When do I know? When do I know? அப்போ உனக்கு எப்ப தெரியும்? இது எப்படி கேட்போம்? Well done. When do you know? When do you know? Now, this is the time for you to check your understanding. இதுக்கு முன்னாடி என்ன செய்தாள்? அவனுக்கு உடம்பு சரியில்லையா? அவளை தப்பா நினைக்காத. Now, this is the time for you to comment your answers. Practice makes you perfect. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் இப்பவே ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.